சினிமாவில் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். இப்படியும் பொம்பளையா இடையழகு மாங்கனியா, ஒத்தையிலே போறவளே முத்தமிட நான் வரவா, ஒத்தையிலே போறவளே முத்தமிட நான் வரவா, கட்டி முத்தமிட நான் வரவா, இப்படியும் பொம்பளையா இடையழகு மாங்கனியா, இடையழகு மாங்கனியா. மயிலக்கால கொம்பு போலே மனசு கூர்மையாக உள்ளவளே, தீப்பிடிக்கும் பார்வை கொண்டு என்னை தினந்தோறும் சுட்டவளே, அந்தியிலே கம்மங்காட்டில் எனக்கு பாய் போட வந்தவளோ, அந்தியிலே கம்மங்காட்டில் எனக்கு பாய் போட வந்தவளோ, அழகா பாய் போட வந்தவளோ, இப்படியும் பொம்பளையா இடையழகு மாங்கனியா, இடையழகு மாங்கனியா. ஆடியிலே வாடை காற்று அசையாமல் ஆடியதோ, ஆடையில்லா இடையை தொட்டு முத்தமிட்டு ஓடியதோ, கண் தொட்டு உன்னை சுட்டு நான் முத்தம் தந்திடவோ, ஆடியிலே வாடை காற்று அசையாமல் ஆடியதோ, ஆடையில்லா இடையை தொட்டு முத்தமிட்டு ஓடியதோ, கண் தொட்டு உன்னை சுட்டு நான் முத்தம் தந்திடவோ, கட்டி நான் முத்தம் தந்திடவோ, இப்படியும் பொம்பளையா இடையழகு மாங்கனியா, இடையழகு மாங்கனியா. சங்கீத கலையழகில் நீ நடனமாடும் தாரகையோ, உன்னாவின் வார்த்தை எல்லாம் தித்திக்கும் தேன் துளியோ, தெய்வத்தின் படைப்பினிலே நீ அற்புதங்களானவளோ, சங்கீத கலையழகில் நீ நடனமாடும் தாரகையோ, உன்னாவில் வார்த்தை எல்லாம் தித்திக்கும் தேன் துளியோ, தெய்வத்தின் படைப்பினிலே நீ அற்புதங்களானவளோ.
எட்டு புள்ளி கோலத்தில் நீ தாமரையாய் எழுந்தவளோ, செவ்வல நீ வண்ணத்தை நீ சீதனமாய் கொண்டவளோ. எட்டு புள்ளி கோலத்தில் நீ தாமரையாய் எழுந்தவளோ, செவ்வல நீ வண்ணத்தை நீ சீதனமாய் கொண்டவளோ. அற்புதமாய் ஆலயம் எழுப்பி பூசைக்கு வைத்திடவோ, அற்புதமாய் ஆலயம் எழுப்பி பூசைக்கு வைத்திடவோ, உன்னை பூசைக்கு வைத்திடவோ. இப்படியும் பொம்பளையா இடையழகு மாங்கனியா, ஒத்தையிலே போறவளே முத்தமிட நான் வரவா, ஒத்தையிலே போறவளே முத்தமிட நான் வரவா, கட்டி முத்தமிட நான் வரவா. இப்படியும் பொம்பளையா இடையழகு மாங்கனியா, இடையழகு மாங்கனியா.